Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ பாருங்கள், இப்போ ஒவ்வொரு என்னென்ன மஷ்ரூம் வளர்த்துட்டு வராங்க நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னும் இப்போ வந்து பாருங்கள், இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான medicinal mushroom. Rana, tell this name.
Hericium.
Hericium. Hericium Lion manes.
Lion manes.
Hericium lion manes, is it edible or medicinal mushroom?
Edible and medicine.
ஐயா, இது வந்து மெடிசனாகவும் உணவாகவும் பயன்படுத்திக்கலாம் அல்லது வந்து மெடிசனாகவும் பயன்படுத்திக்கலாம். How much per kilo fresh mushroom?
200 rupees per kg. 200 in the center.
Yeah, two இங்கே வந்து 200 ரூபாய்க்கு இது கிடைக்குது. பட் வெளியில் இது யார்ட்டையும் கிடைக்காது, மார்க்கெட்டில் இது கிடைக்காது. ரொம்ப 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 டேஸ்ட்டான மஷ்ரூம் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி கல்டிவேட் பண்ணுறதுங்கிறத அவர். What is the temperature for, so what is the crop cycle first?
Total first crop will be 1.5 hours, 1.5 months.
அதாவது நான் 45 days.
45 days.
Crop cycle.
Crop cycle is the 3 months.
Okay. Okay, three.
3 months total.
Total 3 months.
1.5 month is spawn run.
3 months.
Cycle.
Full for how many yield we can?
Will be in 40, 50%.
50% biological efficiency. அதாவது பயாலஜிக்கல் எஃபிஷியன்சி வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன சப்ஸ்ட்ரேட் போடுறோமோ அந்த சப்ஸ்ட்ரேட்டுடைய ட்ரை வெயிட்லேருந்து
Sawdust.
அதுலேருந்து எவ்வளோ ஃப்ரெஷ் மஷ்ரூம் கிடைக்கிறது பயாலஜிக்கல் எஃபிஷியன்சி. இப்போ ஒரு கேஜி போட்டோம்னா ட்ரை வெயிட்டு நம்மளுக்கு வந்து ஹாஃப் கேஜி வந்து மஷ்ரூம் கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி, how to, what is the substrate? Paddy straw, wheat straw.
नहीं, sawdust.
Sawdust. What is the temperature?
15 to 16 degree. 14 to 16 degree.
14 to Throughout.
So नहीं, fruiting के लिए.
Fruiting.
हाँ.
What about mycelial running?
Mycelium run is 20 to 22.
20 to 22. See, duration?
Duration, spawn run duration in one
Vegetative, 1 month.
1 month.
Fruiting?
Fruiting in 2 months.
Oh, so 3 months we required. RH relative humidity?
80 to 90.
For both?
नहीं.
Fruiting.
Fruiting.
Vegetative?
Vegetative for 50 to 60 degree, 60.
Okay. So.
60%.
Oh, what is this white, white, white patches?
These are spores.
Spores. Okay. சரி. So very interesting பாருங்கள். இது பெரும்பாலும் எங்கேயும் நம்மளுக்கு இந்த இதனுடைய கல்டிவேஷன் வேறு எங்கேயும் வெளியில் கிடைக்காது. இன்னும் கமர்ஷியலாக கல்டிவேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகலை. ஒன்லி இந்த ரிசர்ச் லெவலில் இருக்குது. வேறஸ் நான் சொன்ன மாதிரி சைனா, மலேசியா, சிங்கப்பூர் அங்கெல்லாம் வந்து இது வந்து கமர்ஷியலாக வந்து கல்டிவேட் பண்ணி மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் இந்தியாவில் இது போன்ற மஷ்ரூம்ஸ் வந்து இன்னும் மார்க்கெட்டுக்கு வரல. ஸோ இதை வந்து பெரிய பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போக வேண்டியது இனி நம்மளுடைய கடமையாக இருக்கும்.